அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாச்சு நான் மகாபாரத கதை சொல்லி. சரி, இன்றைக்கி சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, மாலையபட்சத்தில் அதை வந்து ஒரு லைனாவது அதை பற்றி கேட்கணும் அப்படிங்கிறதுனால தான் வந்து அதை சொல்லணும்னு நினச்சேன். டாக்டர் சுதா சேஷையனோட மகாபாரதம் வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணி சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்னையிலேருந்துன்னு கேட்டால் 15/8/2025 மகாபாரதத்தை பற்றி சுதா சேஷையன் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, மகாபாரதம் வந்து ஒரு லைன் கதை தான் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. எப்படி அப்படின்னா, அதாவது அர்ஜுனன் வந்து போர்க்களத்தில் வந்து நிற்கிறான். நிற்கும்போது எனக்கு எதிரில் குரு நிற்கிறாங்க, என் பெரியப்பா நிற்கிறாரு, என் பாட்டன் நிற்கிறாரு, என் கூட பிறந்த சகோதரர்கள் நிற்கிறாங்க, அவங்களெல்லாம் எதிர்த்து நான் போரிடணுமா அப்படின்னு அவர் கிருஷ்ணரை கேட்பார். அப்போ கிருஷ்ணர் சொல்லுவார் அந்த பகவத்கீதையை, அது எல்லாருக்குமே தெரியும். கிருஷ்ணர் வந்து அந்த பகவத்கீதையை சொல்கிறார். அந்த போர் தொடங்கிறதுக்கு முன்னே அவர் வந்து திருதராஷ்டிரனுக்கு சொல்கிறார், இந்த போரை பார்க்கக்கூடிய கண் அகக்கண்ணை உனக்கு தருகிறேன் அப்படின்னு திருதராஷ்டிரன் சொல்கிறார். ஆனால் திருதராஷ்டிரன் என்ன பண்ணுறான், எனக்கு அந்த கண்ணு தேவையில்லை அப்படின்னு அவன் சொன்னதுனால அந்த கண்ணை வந்து சஞ்சயனுக்கு கொடுக்குறார். அதுக்கப்புறம் சஞ்சயன் மூலமாக அதை வந்து திருதராஷ்டிரன் வந்து அந்த போர் எப்படி நடந்தது, எங்கே நடந்தது, அதை பற்றி அவர் வந்து விரிவாக சொல்கிறார். அதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். சஞ்சயன் வந்து பார்த்தோம். அதே போல் கடவுள் வந்து பகவான் கிருஷ்ணன் வந்து அர்ஜுனனுக்கு அந்த பகவத்கீதையெல்லாம் உபதேசம் பண்ணி எல்லாருமே சர்வமும் என்னுள்ள தான் ஒடுங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த விஸ்வரூப தரிசனம் காட்டுறார். அந்த விஸ்வரூப தரிசனத்தை எல்லாரும் சஞ்சயன் உட்பட எல்லாருமே அதை வந்து பார்க்குறாங்க. சஞ்சயனும் அதில் பார்க்குறான். அவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மகாபாரதம் சொல்வது என்ன அப்படின்னா, மகாபாரதம் பகவத்கீதை இது எல்லாமே நம் மனதில் உள்ள ஆங்காரத்தை அழித்து, நான் என்ற அந்த ஆங்காரத்தை அழித்து நம் அகக்கண்ணை திறக்கும் வேலையை செய்கிறது. அது அர்ஜுனனோட அகக்கண்ணை மட்டும் திறக்கலை. அர்ஜுனனுக்கு வந்து பார்த்தசாரதியாக இருந்து அர்ஜுனனை மட்டும் அகக்கண்ணை திறக்கவில்லை. சஞ்சயின் மூலமாக இந்த பகவத்கீதை உலகுக்கு வெளிவந்து அதை வந்து யாரெல்லாம் படிக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த அகக்கண்ணை திறக்கும் அப்படிங்கிறது தான் அதில் ஒரு கான்செப்ட். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ அர்ஜுனை போல அகக்கண்ணை திறந்து உன் தர்ம வழி நடப்பாயா, இல்லை திருதராஷ்டிரன் போல் எனக்கு கண்ணே வேணாம், கடைசி வரைக்கும் நான் குருடாவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீ அகக்கண்ணை திறக்காமல் இருப்பியா?
அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அந்த ஒரு லைன் சொன்னாங்க, நிஜமாக ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட். அதாவது மகாபாரதம் வந்து சவுதி சொல்கிறார், நைமிசாரண்யத்தில் வந்து அந்த புலவர்களுக்கெல்லாம் சொல்கிறார். மித்த இருக்கிற முனிவருக்கெல்லாம் சொல்லும்போது எனக்கும் இதில் வந்து சில ஸ்லோகங்களுக்கு பொருள் தெரியாது, அது வந்து வியாசருக்கு மட்டும்தான் தெரியும், கணேசருக்கே கூட சில பொருள்கள்லாம் புரியவில்லை. அதில் வந்து கிட்டத்தட்ட 8000 சில்லறை சொல்கிறாங்க. அதாவது வியாசக்கூடம்னு சொல்லுவாங்க. அதாவது கணேசன் வந்து ஸ்பீடாக எழுதுவார். அப்படி ஸ்பீடாக எழுதும்போது அவர் நிறுத்தி நிறுத்தி நான் எழுத மாட்டேன், என்னோடய ஸ்பீடுக்கு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த கொம்பை ஒடிச்சு அவர் எழுதினார். அப்படி எழுதும்போது அந்த ஸ்பீடுக்கு வந்து அவர் வராதப்ப இவர் என்ன பண்ணுவார், அந்த வியாசக்கூடம்ங்கிற அந்த கஷ்டமான அந்த பதத்தை போட்டு அவர் கணேசனை வந்து ஒரு செகண்டை நிறுத்துவார். அப்படி நிறுத்தும்போது கணேசன் வந்து அந்த பொருள் தெரிஞ்சு எழுதணும்னு அவர் கண்டிஷன் போட்டிருப்பார் வியாசர். பொருள் தெரிந்து தான் நீ எழுதணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ வந்து இதுக்கு பொருள் என்ன அப்படின்னு அவர் அந்த ஒரு செகண்டு யோஜனை பண்ணும்போது அவர் அடுத்த அந்த சீன் என்ன எழுதணும், அடுத்த செய்யுள் என்ன எழுதணும்னு அவர் யோஜனை பண்ணிடுவார். அதே போல் வியாசக்கூடம், அதாவது மகாபாரதம் வியாசர் எழுதினார், வியாசருக்கு மட்டும்தான் அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு நல்லா புரியும். அவர் தன்னோட சீடர்களுக்கு சொல்லி கொடுத்தார். அதாவது தேவர்களுக்கு வந்து நாரதர் சொன்னார், அதுக்கப்புறம் பித்திருக்களுக்கு தேவலர்னு ஒரு முனிவர் சொன்னார். அதே போல் அப்படியே எல்லார்கிட்டே சொல்லும்போது மனிதர்களுக்கு சொல்லப்பட்டது யாருன்னு கேட்டாங்கன்னா வைஷம்பாயினர் வந்து ஜனமேஜயன் வந்து சொல்லும்போது அந்த கதை சொல்லப்பட்டது சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அனுக்கிரமாணிக்கா பர்வம்னு எடுத்த உடனே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆதி பருவம் வருது. அதில் வந்து ஒரு பருவத்தை படித்தாலே என்னென்ன ஆகுது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஒரே ஒரு லைன், ஒரே ஒரு வரி, நீ மகாபாரதத்தை படித்தாலோ அல்லது கேட்டாலோ உனக்கு அஸ்வமேத யாகம் செஞ்ச பலன், பித்ருக்கள் வந்து உடனே சொர்க்கலோகத்துக்கு போகிறாங்க. அதே போல் வந்து நீ வந்து 1000 பசுக்கள், அதாவது கை கெட்டுற தூரம் அளவு நீ பசுக்களை வந்து பொன் பொருளோட நீ வந்து ஒரு கயா கஷேத்திரத்தில் இல்லை கிரகண நேரத்தில் நீ கொடுத்தீங்கன்னா அப்போ வந்து என்ன பலன் இருந்தோ அந்த பலன். அப்புறம் 1000 அஸ்வமேத யாகம் செய்த பலன், அதுக்கப்புறம் நீ செய்த கொடிய பாவங்கள் அனைத்துமே நீங்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இன்னைக்கு காலையில் செஞ்ச பாவம், இன்னைக்கு சாயந்தரம் செஞ்ச பாவம், நீ பகவத்கீதையில் ஒரு லைனோ அல்லது வந்து பாரதத்தில் ஒரு லைனோ நீ படிக்கும்போது அத்தனை பாவங்களும் களையப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆனால் அந்த நம்பிக்கை நமக்கு வேணும். அந்த நம்பிக்கை யார் யாருக்கு இருக்கோ அவங்களால மட்டும்தான் அதை வந்து கேட்க முடியும், செய்யும். இந்த மகாபாரதம் இயற்றின வியாசர் வந்து அதை உடனே சொல்லலை. உடனே சொல்லலைன்னு என்ன, அவர் வந்து தர்மன் வந்து அந்த பரீட்சித்துக்கு வந்து பட்டம் கட்டிட்டு அவங்கெல்லாம் வந்து வனவாசம் போய் அதுக்கப்புறமா இறக்குறாங்க. அப்பவும் சொல்லலை. பரீட்சித்து மகாராஜாவுக்கும் சொல்லலை இல்லையா, அவருக்குமே சொல்லலை. பரீட்சித் மகாராஜா எப்படி இறந்தாருங்கிற விஷயத்த வந்து ஜனமேஜனுக்கு அந்த உத்தங்கருங்கிற முனிவர் சொல்கிறார். சில இதில் உத்தங்கர்னு போட்டிருக்கு, சில இதில் உபமன்யுன்னு போட்டிருக்கு. அவங்க வந்து உங்கள் அப்பா வந்து நாகம் கடிச்சு தான் இறக்குறாரு, தக்ஷகன் கடிச்சு தான் இறக்குறாருன்னு சொன்னோடனே அந்த தக்ஷகன் வந்து அவனை பழி வாங்கணுங்கிற அந்த உணர்வில் ஜனமேஜன் சர்ப்பயாகம் பண்ணுறார். அப்போ வந்து வியாசரை அவர் கூப்பிட்றார். அப்போ வியாசர் வரார், பெரும்பாட்டனார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வியாசர் வந்து அப்போ சொல்கிறார். அவ சொல்லும்போது அவர் தன் என்னால் சொல்கிறதுக்கு நேரம் இல்லை, ஆனால் ரொம்ப வயசானவர் அவர். அப்போ அவருக்கு ரொம்ப வயசாயிடுது. வியாசர் வந்து என்ன சொல்கிறது, சிரஞ்சீவி. ஆனால் அவர் எப்படி தூக்கின்னு வராங்களா அந்த கதை கேட்குறதுக்கு. ஜனமேஜயன் இந்த சர்ப்பயாகம் வரும்போது அவர் வரார், வரணும், ஆஸ்திகன் வந்திருக்காரு, ஆஸ்திகன் வந்து உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாரு, தான் பண்ணது நியாயம்னு சொல்கிறாரு அப்படின்னு அந்த வியாசரை தூக்கின்னு வராங்களாம். உடம்புல சதையே இல்லையா, வெறும் எலும்பு மட்டும் இருக்கான், வெறும் எலும்புக்குள். அவர் இத்தனை தூரம் பிரயாணம் தாங்குவாரான்னு அவங்க ஒரு சீடர்கள்லாம் நினைக்கிறாங்களாம். என்ன ஆஸ்திகன் வர சொல்லியிருக்காரா, நான் வரேன், கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொன்னோடனே அவரை வந்து ஒரு பல்லக்கில் வச்சு அந்த பல்லக்கு மேலே வந்து மயில் இறகு, ஏதோ அந்த அன்னப்பட்சியோட இறகெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்குமா, அந்த இறகெல்லாம் போட்டு அவரை படுத்துக்கிறாராம். அவர் எப்படி படுத்துக்கிறாருன்னா, அதை வந்து ஜெயமோகன் சொல்கிறார். படுத்துக்கிட்டு, அதாவது வாயில் வந்து வலது கை கட்டை விரலை சுப்பிக்கிட்டு இடது கையால் துணியை அணைத்தபடி அவர் குழந்த மாதிரி சுருண்டு வராரு. அப்படி சுருண்டு வந்தவர் ஆஸ்திகன் கூட அங்கே வந்து விவாதம் பண்ணி ஆஸ்திகன் பண்ணது சரிதான், அவர் வந்து இந்த யாகத்தை நிறுத்தியது சரிதான்னு அவர் சொல்கிறார். இந்த மகாபாரதத்தை வந்து அவர் அப்போ சொல்கிறார். எப்போ 4வது தலைமுறை 5வது தலைமுறைக்கு தான் அவர் அந்த கதையை சொல்கிறார். அப்போ கூட அவர் என்ன நினைக்கிறார், இந்த பாரதத்தை இது அந்த வேதங்களெல்லாம் தொகுக்கிறார். தொகுத்த உடனே இந்த வேதத்தை வந்து ஒரே ஆள்கிட்ட கொடுக்க முடியாது, ஏன்னா அவங்களால அந்த பாரத்தை தாங்க முடியாது. அதை பிரிக்கிறார் 4 வேதமாக, ருக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம்னு பிரித்து நீ ஒன்று வச்சுக்கோ, நீ ஒன்று வச்சுக்கோ, நீ ஒன்று வச்சுக்கோ, நீ ஒன்று வச்சுக்கோ அப்படி ஏன் சொல்கிறாருன்னா, அப்போவாது அந்த வேதங்கள் நிலைக்குமா, கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தாலாவது இந்த ஜனங்க படிப்பாங்களா, அது நிலைக்குமா அப்படின்னு பார்க்குறாரு. அப்போவும் அவருக்கு அந்த திருப்தி வரல.
அப்போ மகாபாரதத்தை ஏற்றார். தேவர்கள் வந்து அதோட பியூரிட்டியை செக் பண்ணுறாங்களாம். எப்படி? ஒரு தராசு வச்சு 4 வேதங்கள் ஒரு பக்கம், மகாபாரதம் ஒரு பக்கம் வைக்கிறாங்க. அப்போ மகாபாரத தட்டு வந்து வேதங்கள் இருக்கிற தட்டு மேலே போகுது, மகாபாரதம் இருக்கிற தட்டு கீழே இறங்குது. அவங்க ஒத்துக்கிறாங்க, ஆமாம் 5வது வேதம் இதுதான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். எளிய ஜனங்களுக்கு இதை புரிய வைக்கணும் அப்படின்னு அவர் கேட்டுக்கொண்டதன் பேரில் விநாயகர் வந்து எழுதுறார். அவர் ஏன் தந்தத்தை ஒடிச்சு எழுதினார்? என்ன அவர் எழுதின பேனா வந்து அவ்வளோ வீக்கா, அந்த பேனாலாம் உடையுமா அப்படின்லாம் நம்ம குறுக்கு கேள்வி கேட்கறதுக்கோட கான்செப்டை வந்து இவங்க சொல்கிறாங்க. சுதாசேஷன் அவ்வளோ அருமையாக சொல்கிறாங்க. அதாவது ஒரு காரியம்னு வந்துட்டா நம்ம சொந்த சோக கதை, சொந்த கதை அதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. சுயநலம் இல்லாமல் செயல்பட வேண்டும் அப்படிங்கிற ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷனை விநாயகர் கொடுக்குறார். அதாவது ஒரு யானைக்கு வந்து தந்தம் தான் பலம் அதிகம், தந்தத்தை நம்பி தான் அது இருக்கும். அப்பேற்பட்ட முக்கியமான ஒரு பொருளை உடைச்சி அந்த விநாயகர் எழுதுறாருன்னா அதில் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத அவர் அவ்வளோ அழகாக சொன்னாங்க. ஓ, தந்தத்தை ஒடிச்சு எழுதுனதுக்கு இப்படி ஒரு ரீசன் இருக்குமா அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவங்க சொல்கிறது சுயநலம் இல்லாமல் யார் ஒருவர் செய்கிறார்களோ அவங்களுக்கு தான் இந்த பாரதம் புரியும், அதை அவங்களுக்கு தான் வந்து இந்த வேதங்கள் புரியும், இதில் இருக்கிற நல்ல கருத்துக்கள் புரியும், அறம் தெரியும் அப்படிங்கிறத உணர்த்த தான் அவர் வந்து தந்தத்தை ஒடிச்சு எழுதினாரு அப்படின்னு அதில் சொல்கிறாங்க. மகாபாரதம் வந்து நிஜமாவே படித்தா வந்து புரியவே புரியாது. அந்த அளவுக்கு நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கோமான்னு தெரியாது. அதை வந்து நம்மளை படிக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அதை இன்னொன்று சொல்கிறாங்க, வாழ்க்கை என்ற தேருக்கு சாரதி யாருன்னா நம்ம பார்த்தசாரதி. பார்த்தசாரதினா என்ன? கிருஷ்ணர். கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு சாரதியாக இருந்து சொன்னது மட்டும் பகவத்கீதை அல்ல. ஒரு ஒருத்தருக்குமே கிருஷ்ணர் தான் வந்து பார்த்தசாரதி. அந்த கிருஷ்ணர் வந்து என்ன சொல்ல வராருங்கிறத நம்ம புரிஞ்சு, நான் என்ற அகங்காரத்தை எவர் ஒருவர் விடுகிறாரோ, அதுபோல் கௌரவர்கள் என்ற அசுர குணத்தை யார் விடுகிறார்களோ அவங்களுக்கு தான் வந்து இந்த பாரதம் புரியும். உனக்கு புரியாட்டி கூட வேணாம், அதை நீ ஒரு லைனாவது கேளு, இல்லை ஒரு கதை ஏதாவது ஒன்று. அவர் சொல்கிறார், ஒரு ஒரு கதையிலும் ஒரு ஒரு அர்த்தங்கள் இருக்கின்றன. வியாசர் வந்து என்ன நினைச்சார், எளிய ஜனங்க நாளைக்கு இதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை கதைகள் மூலமாக சொல்கிறார். ஒரே ஒரு பர்வத்தில் ஒரே ஒரு லைன் படித்தாலே உனக்கு வந்து பண்ணின பாவம் போகும், சிசுஹத்தி போகும், கொலை போகும், மாபாதகம் போகும், கொள்ளை போகும், இத்தனையும் சொல்கிறார்.
ஆனால் அதை நம்மளால் படிக்க முடியல, ஓகே. படித்தாலும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியல, ஓகே. ஆனால் அதை வந்து வருஷன் வருஷனாக நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. துஷ்யந்த் ஸ்ரீதர் சொல்லியிருக்காரு, இலங்கை ஜெயராஜ் சொல்லியிருக்காரு, சுதா சேஷியன் சொல்லியிருக்காரு, ஜெயமோகன் வெண்மருசு நாவல்னு 26 நாவல் அதை எழுதியிருக்காரு. அருள் செல்வ பேரரசு அவர் 18 பருவமும் தனித்தனியாக கொடுத்துருக்காரு. இதில் இருக்கிற ஏதாவது ஒரு கதையை படித்தா கூட அந்த ஒரு கதை, அந்த ஒரு லைன் உன்னோட கஷ்டத்தை போக்கும்ன்றார். இப்போ பிசிராந்தரா இவர் ஒருத்தர் இருந்தார், பிராந்தர்னு ஒருத்தர் இருந்தார், 18 சித்தர்களில் ஒருத்தர். இப்போ எனக்கே கூட ஒரு 15 நாளாக உடம்பு சரியில்லை. ஒரு 15 மினிட்ஸ்க்கு மேலே உட்கார முடியாது, ஒரு 15 மினிட்ஸ்க்கு மேலே நடக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அதுக்காக ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கேன். உனக்கு ஏன் இந்த வேண்டாத வேலை? எங்கள் சாருக்கு என்ன கேட்குறாரு, உனக்கு ஏன் இந்த வேண்டாத வேலை? ஏன் உட்காந்து தினம் போல் இந்த மகாபாரதம் எழுதணும், மகாபாரதம் படிக்கணும், எதுக்கு இந்த வயசில் இதெல்லாம் கற்றுக்கணும், விட்டுறேன் அப்படின்னு அவர் கேட்பார். ஆஸ்ட்ராலஜி படிக்கிறேன், அதையும் கேட்பார். அப்போல்லாம் நான் சொல்கிறது என்னென்னா, நமக்கு இந்த பிறவிக்கான காரணம் என்ன? ஒரு ஒருத்தருக்கும் ஒரு பிறவிக்கான காரணம் உண்டு. அது என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இப்பேற்பட்ட மகாபாரதத்தை படிக்காமல் என்னோடய 57 வயசை நான் வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன்னு நான் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. மகாபாரதம் படிப்பேன், அப்பப்போ குட்டி குட்டி கதைகள் படிப்பேன், குட்டி குட்டி கதைகள் கேட்பேன், எல்லாம் தெரியும். அந்த கொரோனா பீரியடில் தான் முத முதல்ல நான் படிக்க ஆரம்பித்தேன். அதை படிக்கும்போது அதுக்குள்ளே இவ்வளோ ஒரு விஷயம் இருக்கும். அதை வந்து மெயினாக வந்து இதுக்கு ரீசன் என்னென்னா, பெரியவங்க வந்து வீட்டில் அதை படிக்காத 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 படிக்காதன்னு சொன்னது. ஏன் அப்படி சொன்னாங்க? இதில் வந்து எதிர்மறையாக கூறப்பட்டுள்ளன கருத்துக்கள். இதை செஞ்சால் இப்படி இருப்ப அப்படின்னு சொல்கிறது ராமாயணம். இதெல்லாம் செய்யக்கூடாது, செஞ்சாங்கன்னா நீ தொலைஞ்சு போவேன்னு சொல்கிறது மகாபாரதம். எதிர்மறையான கருத்துக்கள் சக்குன்னு உள்ளே போயிடும். அது போய் ஜனங்க இன்னும் ஏற்கனவே கெட்டு போயிட்டா என்ன பண்ணுறதுங்கிறதுனால தான் இது எழுதாத, இது சொல்லாத, இது பண்ணாத அப்படின்னு அவங்கெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ இந்த மகாபாரதத்தை நம்ம இவ்வளோ நாள் லேட்டாக படிச்சுட்டோமே அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. இப்போ எனக்கு ஒரு வேண்டுதல் என்னென்னா, கிருஷ்ணனாகிய தேரோட்டி என்னோடய வாழ்க்கையை வந்து கரெக்டாக ஓட்டின்னு போகிறார். எப்படி ஓட்டின்னு போகிறாருன்னா, வலியோடும் வேதனையோடும் இருந்தால் கூட அதை வந்து சரி பண்ணுவாருங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயம் இருக்குது. எப்படி அந்த பிராந்தரை அவர் வந்து அவரோட இருப்பிடம் என்ன தெரியுமா? அவர் ஒரு சித்தர். அவர் ஏன் அவருக்கு பிராந்தர்னு பேர் அப்படின்னா, பெரிய பாறையை உருட்டிகிட்டே போகிற மலை உச்சி வரைக்கும் உருட்டின்னு போனவர் திரும்ப என்ன பண்ணுவார், ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பெரிய பாறையை வந்து உருட்டின்னு போகிறாருன்னு எல்லாம் பார்ப்பாங்க. எல்லாரும் இவன் என்ன தான் செய்கிறான் பார்ப்போம் அப்படின்னா, உருட்டின்னு போன பாறையை மேலேருந்து தள்ளி விடுவாராம். அது ஏன் அப்படி சொல்கிறாருன்னா, எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னு சொல்லுவாராம். அவர் பண்ணுற காரியம் எல்லாமே பார்க்கறதுக்கு பைத்தியம் மாதிரி இருந்ததுனால அவருக்கு பிராந்து, கேரளத்தில் வந்து மலையாளத்தில் வந்து பிராந்துன்னா வந்து பைத்தியம்னு அர்த்தம். அவருக்கு பிராந்தர்னு பேர் வச்சாங்க. அவரோட இருப்பிடம் எதுன்னு கேட்டால் சுடுகாடு தான் இருப்பிடம். அந்த சுடுகாட்டில் தான் அவர் தொடர்ந்து படுத்து தூங்குவார். அப்படி தூங்கும்போது சுடுகாட்டுக்கு பயப்படாமல் இருக்கானேன்னு சொல்லிட்டு அந்த சுடுகாட்டு காளி வந்து அவனுக்கு பிரத்யட்சமாகறார். பிரத்யட்சமாகி பார்த்தாக்கன்னா அவர் சிரிக்கிறார். என்ன காளி, என்ன பார்க்க வந்திருக்க, என்கிட்ட என்ன இருக்குது உங்ககிட்ட கொடுக்குறதுக்கு, இல்லை உங்ககிட்ட பேசுறதுக்கு, நான் வந்திருக்கேன்ப்பா, ஏதாச்சும் வரேன் கேளுப்பா அப்படின்னாரு. அந்த காளிகிட்ட அவர் தொடர்ந்து பேசுகிறார். அப்போ அந்த காளி என்ன சொல்லுது, என்னை பார்த்து பயப்படாமல் பேசிய முதல் மனுஷன் நீ தான், என்கிட்ட ஏதாவது கேள, நான் உனக்கு தரேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ அந்த பிராந்தர் சொல்கிறாரு, எனக்கு எதுவுமே தேவையில்லைம்மா, அட்லீஸ்ட் உன் கால் இவ்வளோ குழ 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 குழன்னு புழுக்கள் நெளியுதே, ரத்தமும் சீழும் வடியுதே, இந்த காலையாச்சும் உனக்கு சரி பண்ணி கொடுக்குறேன்னு நான் அப்படின்னு அந்த காளி கேட்குறான். அப்போ அந்த பிராந்தர் சொல்கிறாரு, அம்மா இது என்னோட கர்ம வினை, நான் இதை அனுபவிச்சு தான் ஆகணும், தயவு செஞ்சு இதை நீ தீர்த்துட்டின்னா நான் திரும்ப இதற்காக ஒரு பிறப்பெடுக்கணும், எனக்கு அது வேண்டாமா, இந்த பிறவிக்கு என்னென்ன அனுபவிக்கணும்னு இருக்கோ அதெல்லாம் நான் அனுபவிக்கிறேன், தயவுசெய்து என்னை விட்டுடுன்னு சொல்கிறார். காளி மலைச்சு போகிறான். அதே போல் தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர், அதே போல் தான் வந்து நம்ம அவருக்கு வந்து கேன்சர் வந்தப்போலாம் கூட அவங்க என்ன சொல்கிறாங்க, இவர் இருக்கார் இல்லையா, அந்த திருவண்ணாமலையில் ஒருத்தர் சித்தர் இருந்தார், அவர் பேர் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. அவருக்கு கையில் வந்து கேன்சர் இருந்தது. அவருக்கு வந்து அறுவை சிகிச்சை பண்ணும்போது அனஸ்தீஷியா இல்லாமல் வந்து அவர் வந்து அறுவை சிகிச்சை பண்ணிக்கிறார். அந்த மாதிரி சித்தர்கள் வந்து தன்னோட கர்ம வினையை வந்து அனுபவிச்சு தான் கிடக்கணும். அதுலேயும் கிருஷ்ணர் சொல்கிறார், அந்த பார்த்தன் கேட்குறான், பார்த்தசாரதியை பார்த்து பார்த்தன் கேட்குறான், பா எதிரில் இருக்கிறது குரு, அவரை நான் கொல்லணும், அப்போ எனக்கு கர்மம் சூழ்ந்துக்காதா, என் சகோதரர்களை கொல்றேனே அது என் சூழ்ந்துக்காதா, இந்த கர்மம்லாம் என்கிட்ட வருதே, நான் என்ன பண்ணுவேன் கிருஷ்ணா அப்படின்னாராம். அப்போ அவர் சொன்னாராம், எல்லாத்தையும் எனக்கு அர்ப்பணம் பண்ணு, உனக்குள்ளே இருந்து காரியங்களை நடத்துபவன் நானே. இன்னைக்கு இது செய்யணும், இன்னைக்கு உனக்கு இது வியாதி வரணும், இன்னைக்கு நீ வந்து இப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது உன்னோட தலையெழுத்து இல்லை. அது உண்மையிலே உனக்கு ஏற்கனவே விதிக்கப்பட்ட விதியையும் கர்மாவையும் தான் நீ அனுபவிக்கிற. அந்த அனைத்தையும் எனக்கு கிருஷ்ணார்ப்பணம்னு நீ சொல்லு, எனக்கே அர்ப்பணம் பண்ணு அப்படின்னு சொன்னதுனால தான் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்கிறோம். நம்ம எது எடுத்தாலும் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்கிறதுக்கான காரணம் வந்து இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், இங்கே இன்றைக்கி வந்து இங்கே மாமனாரோட திவசம் பித்திருக்காரியம்லாம் நடந்துட்டுருக்கு. காலையிலேருந்து நான் வந்து மகாபாரதம் தான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். அப்படி மகாபாரதம் கேட்டதை வந்து உங்களோட பகிர்ந்துக்கணும், மாலை பட்சத்தில் நீங்கள் அதில் ஏதாவது ஒரு லைனாக கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து சொன்னேன். அப்போ ஒருத்தர் கேட்டாராம், எனக்கு எந்த ஸ்லோகமுமே தெரியாது, கதையும் எனக்கு படிக்க முடியாது, கதை படிக்கிறதுலையும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு வந்து ஸ்லோகமும் தெரியாது, அப்போ நான் என்ன தான் பண்ணுவேன் அப்படின்னா, விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் கடைசி ஸ்லோகம் ஒன்று வருது, அட்லீஸ்ட் அதையாவது சொல்ல முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தனுர்தரக தத்ர ஸ்ரீர் விஜயோ பூதிர் திருவாணி திர்ம திர்மம அப்படின்னு ஒரு ஸ்லோகம். அட்லீஸ்ட் இதை சொல்லுங்க போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மகாபாரதத்தை திரும்பவும் நான் வந்து ஃபஸ்ட்டு பருவத்திலே இருக்கேன். ரீசன் என்னென்னா, ஒரு ஒரு வருஷன் கேட்கும்போதும் ஒரு ஒரு வருஷன் படிக்கும்போதும் அவங்க என்ன சொல்ல வராங்கங்கிறது புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது வந்து என்ன சொல்கிறது, சாதாரண அறிவு இருக்கிற நமக்கெல்லாம் அது எட்டாது. இப்போ சுதா சேஷய்யன் சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து டாக்டர், முனைவர். அவங்க எத்தனை புக்கு படிச்சிருப்பாங்க, எத்தனை ஸ்டோரி கேட்டிருப்பாங்க, எத்தனை இதை படிச்சிருப்பாங்க. அவங்களுக்கும் நாமுக்கும் ஈக்குவல் ஆக முடியுமா? இல்லை அருள் செல்வ பேரரசு எழுதியிருக்காருன்னா அவர் வந்து இதை ஒரு 50 வயசுக்குள்ளே எழுதி முடிச்சிட்டார். அதே போல் அவர் ஜெயமோகன் எழுதியிருக்கார். படித்து அப்படியே கண்ணில் தண்ணி வருது ஒரு ஒரு சீனும். ஏன் மகாபாரதம் கேட்குறாங்க? எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு அதில் இருக்குது. அது படிக்கும்போது நம்ம சொந்த கதையை படிக்கிற மாதிரி இருக்கிற ஒரு ஃபீலிங் வர்றதுனால தான் மகாபாரதம் படிக்க சொல்கிறாங்க. அது இந்த மாலை பட்சத்தில் வந்து படிக்கும்போது பித்திருக்கள் வந்து சர்வ நிச்சயமாக அவங்க வந்து சந்தோஷப்படுறாங்க. அவங்க பூலோகத்தில் இந்த 15 நாள் அவங்களை கீழே அனுப்புகிறாங்க. உன் பேரன் பேத்திங்க, உன்னோட கூட பிறந்தவங்க யாரெல்லாம் உனக்கு தவசமும் தர்ப்பணமும் அளிக்கிறாங்களோ அவங்கள போய் நீ ஆசீர்வாதம் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்புகிறாங்க. அவங்க நம்ம வீட்டு வாசல்லே காத்திருக்காங்க.
நம்ம ஒரு எள்ளு தண்ணி இறைக்க மாட்டோமா? இல்லை ஏதாவது ஒரு தானம் கொடுக்க மாட்டோமா? அவங்க அந்த நடக்கும்போது பித்திருக்கள் கேட்பாங்க, இந்தா உன் பேரன் ஒரு கொடை கொடுத்துருக்கான், இந்தா உன் பேத்தி ஒரு செப்பல் கொடுத்துருக்கான், இந்தா உன் பாட்டன் வந்து உனக்கு வந்து ஒரு போர்வை கொடுத்துருக்கான், அதாவது உன் சொந்தக்காரன் வந்து உனக்கு ஒரு போர்வை கொடுத்துருக்கான், ஒரு கம்பளி கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த ஜீவன் போகும்போதெல்லாம் வந்து அதுக்கு வந்து கொடுப்பாங்களாம். அந்த 15 நாள் அதுங்க வெயிலில் மழையில் அவங்க வரும்போது அவர்களுக்காக நாம் என்ன கொடுக்குறோமோ அதை வந்து யமன் வந்து தன் கைகளில் வாங்கி அவர்களிடம் சேர்க்கிறான்னு அந்த புராணம் சொல்லுது. பித்ருக்கள் உண்டா, மாலைபட்சம் உண்டா அப்படி இல்லை இந்த குறுக்கு கேள்வி கேட்குறவங்களுக்கு இது பதில் அல்ல. உண்மையிலே உண்டுங்கிறத மகாபாரதம் பதிவு பண்ணுது. ஏன்னா பீஷ்மர் வந்து அந்த போரெல்லாம் முடிஞ்ச பிறகு, அதாவது பீஷ்மர் இல்லை, அந்த வியாசர் வரார். தர்மர் வந்து நீர்க்கடன் கொடுக்குறாரு கங்கையில். கிருஷ்ணனும் வரார், திருதராஷ்டிரனும் வரார். அப்போ அவங்களும் பித்திருக்கடன் கொடுக்காம போகிறாங்களா? அதாவது எண்ணற்றவர்களுக்கு வந்து கணவன் இல்லை, குழந்தை இல்லை, அதுக்கப்புறம் வந்து சகோதரன் இல்லைன்னு அப்படி எண்ணற்ற பேர் விதவை ஆயிட்டாங்க. திரௌபதி பார்த்து பார்த்து அழறா, என்னால் தானே இத்தனை பேர் விதவை ஆனாங்க, என்னால் தானே இத்தனை குழந்தைங்களுக்கு அப்பா இல்லை, என்னால் தானே இத்தனை குழந்தைங்களுக்கு தாத்தா இல்லை அப்படின்னு சொல்லி அழும்போது அந்த அத்தனை பேருக்கும் இந்த குருட்சேத்திரத்தில் இருக்க இறந்து போன அத்தனை பேருக்கும் பித்திருக்கடன் கங்கையில் கொடுக்கறதா சொல்கிறாங்க. அதை வந்து யுதிஷ்டர் வந்து சர்வ நிச்சயமாக பண்ணுறார். அப்போ இந்த 15 நாட்கள் பித்ருக்கள் வருவது உண்மை. அந்த 15 நாளில் நான் என்ன சொல்கிறேன், உங்களால் முடியல, இந்த கடைசி இந்த ஒரு ஸ்லோகம் விஷ்ணு சகஸ்ரநாம புக் எடுத்திங்கன்னா அது கடைசியில் இருக்குது. ஒன்றும் தெரியல, சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அப்பா நான் படிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு கூட பார்த்த சாரதியாக இருந்து என்னை வழி நடத்து அப்படின்னு அவன் கையில் ஒப்படைச்சிடணும். அவனுக்கு தெரியும் உன்னோட வண்டியை எப்படி நகர்த்தி எப்படி கூட்டின்னு போகிறது அப்படிங்கிறது சர்வ நிச்சயமாக அவனுக்கு தெரியும். அந்த கிருஷ்ணனாலே வந்து யார் பஞ்சபாண்டவர்கள் 5 பேரும் தான் இருந்தாங்க. அவரோட வாரிசு ஒன்று கூட நிற்கல. ஏன் அவருக்கு தெரியாதா? நிறுத்தக்கூடாதா? திரௌபதி வந்து கதறா, சுபத்ரா வந்து கதறனால ஒரு குழந்தையாவது பொழைக்க வைக்கணும்னு சொன்னதுனால தான் அவர் பரீட்சித்தை வந்து பொழைக்க வைக்கிறார். அவரே என்ன சொல்றாரு, விதி போகின்ற வழி வழியாகத்தான் போக முடியும். வியாசரும் அதுதான் சொல்றார். இன்னைக்கு உனக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் இல்லை, இன்னைக்கு உனக்கு ஒரு வியாதி இல்லை, இன்னைக்கு ஒரு கடன் உனக்கு தீருது, இல்லை உனக்கு புதுசாக ஒன்று ஏதாவது வருது அப்படின்னா அது கண்டிப்பாக நாம் இந்த ஜென்மத்தில் கடன் பட்டு தீர்க்க வேண்டிய ஒரு கடன் கர்மாவே ஒழிய அந்த கர்மாவை வந்து நம்ம அனுபவிக்க தான் ஆகணும். ஆனால் இதில் ஏன் நான் கிருஷ்ணனை கூப்பிடணும்னு நான் சொல்கிறேன்? கிருஷ்ணனை கூப்பிடும்போது, துணைக்கு கூப்பிடும்போது, என்னோடய வாழ்க்கை என்னும் தேருக்கு பார்த்தசாரதி நீ வந்து என்னை வழி நடத்த வேண்டும் அப்படின்னு கேட்டுட்டாங்கன்னா, கிருஷ்ணர் வந்து அந்த போகிற பாதையில் முள்ளும் கல்லும் இருந்தால் கூட அது வலி தெரியாமல் சிரமம் தெரியாமல் குந்தி தேவியை அவர் கேட்பார். அதாவது நாளைக்கு வந்து காட்டில் தீ பிடிக்க போகுது அப்படின்னு, அந்த காட்டில் வந்து கடைசி கடைசியாக திருதராஷ்டிரன், காந்தாரி, குந்தி 3 பேரும் சாக போகிறாங்கன்னு தெரிஞ்சு கிருஷ்ணர் வருவார். அம்மா, நாளைக்கு வந்து இந்த வனம் தீப்பிடிக்க போகுது, நீ என்னோட பக்தை, எனக்கு அத்தையும் கூட, அதனால் தயவு செஞ்சு நீ வந்து தப்பிச்சு போயிடு அப்படின்னு கிருஷ்ணர் கேட்பார். அதுக்கு அவ சொல்லுவாள், கிருஷ்ணா எனக்கு நீ சொன்னது ரொம்ப நன்றி, நான் வந்து இவங்களை பிரிய மாட்டேன்னு உங்களுக்கு இது பண்ணி கொடுத்துருக்கேன், எக்காரணத்தை கொண்டும் நான் திருதராஷ்டிரன் காந்தாரியை நான் பிரிய மாட்டேன், அவங்களுக்கு சாவு வருதுன்னா அந்த சாவு நானும் ஏற்றுக்க தயாராக இருக்கேன்னு அவ குந்தி தேவி சொல்லுவாள். அப்போ அவர் சொல்லுவார், அப்படின்னா உனக்கு வலி இல்லாத மரணம் இருக்கட்டும் அப்படின்னு அந்த கிருஷ்ணர் சொல்லுவார். இப்போ நானும் அதுதான் சொல்கிறேன், எல்லாருக்கும் வலிகள் உண்டு, வேதனைகள் உண்டு. அதுலேருந்து தப்பிக்க முடியுமா அப்படின்னா நம்ம விதி போகின்ற போக்கில் தான் நம்ம போகணும். ஆனால் இன்னொரு பிறவி எடுக்காமல் இருப்பதற்கும் அந்த வலியும் வேதனையும் குந்தி தேவி மாதிரி மரணத்தின் போது வலி இல்லாமல் சாக வேண்டும் என்பதற்காகவாவது நம்ம மகாபாரதத்தை படிக்கணும். இப்பேற்பட்ட மகாபாரதத்தை நாமளே படிக்கலைன்னா நம்ம பேர பசங்களுக்கு யார் சொல்லுவாங்க? நம்ம குழந்தைங்களுக்கு யார் சொல்லுவாங்க? அதை யோசனை பண்ணி நம்ம இப்போவே நம்ம ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணிட்டோம். நீங்கள் என்னோடய பேச்சை கேட்கணுன்னு அவசியமே இல்லை. மகாபாரத வெர்ஷன் வந்து நிறைய பேர் எழுதியிருக்காங்க, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அவங்களதெல்லாம் கேளுங்க. ஆனால் என் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.